ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Aindhaam Thirumozhi, Paadal 8. பிரபந்தத்தில் இது 552வது பாடல். சார்ங்கம் வளைய வலிக்கும் தடக்கைச் சதுரன் பொருத்தமுடையன் நாங்கள் எம்மிலிருந்தொட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனி மாம்பொழிற் செந்தளிர் கோதும் சிறுகுயிலே திருமாலை ஆங்கு விரைந்தொல்லைக் கூகிற்றியாகில் அவனை நான் செய்வன காணே.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 5, Paadal 8. தனது வில்லை வளைத்து வலிக்கும் சக்தியையுடைய பெரிய திருக்கைகள் உடையவனாய் சகலவித சாமர்த்தியமும் உடையவனான எம்பெருமான் பிரணய ரீதியிலும் வல்லமை பெற்றவன். அவனும் நானும் ஆக இருவரும் சேர்ந்திருந்து எங்களுக்குள் ரகசியமாக செய்து கொண்ட சங்கேதத்தை நாங்கள் இருவருமே அறிவோமேயன்றி வேறொருவரும் அறியார். இனிமையான பழங்களையுடைய மாந்தோப்பிலே சிவந்த துளிர்களை வாய் அலகால் கொந்துகின்ற இளங்குயிலே, திருமாலே, தூரஸ்தனாயிருக்கிற ஸ்ரீயபதியை மிகவும் சீக்கிரமாக நீ கூவ வல்லாயாகில், பிறகு அவன் இங்கு வந்த பிற்பாடு அவன் விஷயத்தில் நான் செய்யப்போகிற மிருக்குகளை காணக்கடவாய். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The one who is capable of bending the Shivadhanush with his mighty divine arms, and the one who is versatile and capable of captivating women through his power, we both secretively made a friendship which only we both know of and no one else. Hey young cuckoo, you who's in the mangrove filled with sweet mango fruits and pecking the red tender leaves of the mango tree with your beaks, Lord Narayanan, who lives far away, if you can go quickly asking him to come over here and see me, I assure you that I will enable you to see me what I am doing with him once he is here. Sri Andal Tiruvadikale Charanam.